வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட யூனிட் 7ல இருக்க தமிழ் தொண்டும் தமிழ் அறிஞர்கள்ல வீரமாமுனிவர் அவர்களை பற்றி பார்ப்போம். இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு புக்ஸில் போய் ஒருக்க உடனே படிச்சிருங்கப்பா. படிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே நின்றோம். வேறு ஏதாவது இந்த வீடியோ உங்களுக்கு வேறு மாதிரி கொடுக்கணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுத்தோன்னா புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்ப்பா. உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வீரமாமுனிவர் அவங்கள பற்றி பார்க்கலாம். அவங்களோட இயற்பெயர் வந்து வீரமாமுனிவர் அவர்களோட வந்து இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவங்க பெற்றோர்கள் பேர் பாருங்க, கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத். இவங்க வீரமாமுனிவர் அவர்கள் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்கப்பா. இவங்க வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் பாருங்க, இத்தாலியம், இத்தாலி, லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், Tamil, தெலுங்கு, சமஸ்கிருதம். அவங்க மொழியை பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது ஒண்ணு கொடுத்து பொருந்தாததை கேட்டுருவாங்க. இத்தாலியம், இத்தாலியில அவங்க இருந்ததுனால இத்தாலி. அப்புறம் வந்து லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், Tamil, தெலுங்கு, சமஸ்கிருதம் அப்படிங்கிற மொழியை வந்து இவங்க அறிஞ்சிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தோணுச்சுன்னா போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு செட் ஆனாலும் அதை வச்சுக்கோங்க. அவங்க ஏற்கனவே அவங்க ஊர் இத்தாலி அப்படிங்கிறதுனால இத்தாலி கத்திருப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து லத்தீன், கிரேக்கம், Tamil, தெலுங்கு, சமஸ்கிருதம் நம்ம ஊர்ல இருக்கிறதுனால அவங்க தமிழ்நாடு வந்ததுனால இந்த மாதிரி இந்தியா வந்ததுனால இந்த மொழி கத்திருக்காங்க. கூட வந்து எபிரேயம் மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா படிச்சுக்கோங்க. இவங்க வந்து வீரமாமுனிவர் அவர்கள் வந்து நம்ம தமிழகம் வந்து எத்தனை வயசுல வந்தாங்க அப்படின்னா 30ஆம் வயதில் வந்தாங்க. இப்பதான் ஜியு போப் பார்த்தோம், அவங்க வந்து 19ஆம் வயசுல வருவாங்க. இப்படி கம்பேர் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மறக்காதுப்பா. கூற்று காரணத்துல கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஆன்சர் பண்றதுக்கு. வீரமாமுனிவர்கள் வந்து 30ஆம் வகையில வந்து தமிழகம் வராங்க. வீரமாமுனிவர் அவர்கள் இயற்றிய நூல் பாருங்க, ஞான உபதேசம், பரமார்த்த குறுகதை. இந்த பரமார்த்த குறுகதை நூல் வந்து ஒரு நகைச்சுவை நூல்பா. அப்புறம் திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை அப்படிங்கிற நூலை வந்து இவங்க இயற்றிருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட பிறப்பு பாருங்க, 8/11/1680. 1600லயே இவங்க இருந்திருக்காங்க, பாத்துக்கோங்க. 8/11/1880 80 முதல் இவங்க இறப்பு வந்து 4/2/1747 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1747 அப்படின்னா நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க வீரமாமுனிவர் அவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்துப்பாங்க, இவங்க வந்து இத்தாலி நாட்டுல வந்து பிறக்குறாங்க. அதே தான்ப்பா கொடுத்துருப்பாங்க. இது வேற ஒரு லெசன்ல கொடுத்துருக்கதை உங்களுக்கு அப்படியே எடுத்து வச்சிருக்கேன், இதை பாத்துக்கோங்க. இத்தாலி நாட்டுல பிறந்த வீரமாமுனிவர் இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. 30வது அகவையில வந்து சமயப்பணியாற்ற தமிழகத்துக்கு வராங்க. இவங்க அறிந்த மொழிகள் பாருங்க, ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம். Tamil மொழியில இவங்க பெரிதும் ஈர்க்கப்படுறதுனால, Tamil பற்றினால்னால இவங்க தைரியநாதர் அப்படின்னு முதல்ல அவங்க பேரை சூட்டிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தனித்தமிழா தான் அவங்க பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சூட்டிக்கிறாங்க. Tamil மொழி பயின்றதோடு நான் முன்னாடியே நம்ம மேல சொன்னதுதான்ப்பா, இந்தியா வந்ததுனால Tamil மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழினா சமஸ்கிருதம் அதையும் இவங்க வந்து கற்று தேர்ந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர்கள் வந்து தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் வந்து நிறைய. அதுல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் எழுதின மொழி வந்து சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தமிழ்ல வந்து முதன் முதல்ல சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வீரமாமுனிவர் அவர்கள். அவங்க தேம்பாவணி அப்படிங்கிற கிறிஸ்துவ காப்பியத்தை இயற்றினாங்க. தேம்பாவணிங்கிறது கிறிஸ்துவ காப்பியம், இது நிறைய பேருக்கு தெரியும், பிகினர்ஸ் கொஞ்சம் கேட்டுக்கோங்க, சரிங்களா? Tamil எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் வந்து மேற்கொண்டவங்க. தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை வந்து படிச்சிருக்காங்க. அப்ப தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது வந்து இலக்கண நூல். கலம்பகம் அம்மானைங்கிறது சிற்றிலக்கியம். பாருங்கப்பா, தொன்னூல் விளக்கம்ங்கிறது இலக்கண நூல், கலம்பகம் அம்மானை அப்படிங்கிறது வந்து சிற்றிலக்கியம். பரமார்த்த குறுகதை வந்து நகைச்சுவை நூல் முதலிய நூல்களை வந்து இவங்க இயற்றிருக்காங்க. இதை இவங்க ராபி சேதுப்பிள்ளை வந்து இவங்களை பாராட்டி ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க, அதை பாருங்க. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக இலங்குகிறது, சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொல்லி ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பாத்துக்கோங்கப்பா, மேட்ச்ல மாத்தி மாத்தி கொடுத்துருவாங்க, அதனால கவனமா பாத்துக்கோங்க. இன்னொரு டைம் சொல்றேன், பாத்துக்கோங்க. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் வந்து கதம்ப மாலையா காட்சியளிக்குதான். காவலூர் கதம்ப மாலை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொன்னூல் பொன்னூல் ரைமிங்கா வச்சுக்கோங்க. சதுரகராதி முத்தாரமாக காட்சி, முத்தாரமாக மிளிர்கிறதா, அதாவது அவங்க ஊர்ல வந்து முத்து வந்து சதுரம் சதுரமா இருக்குமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு யாரு சொன்னா அப்படின்னா சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. Tamil முனிவர்களுள் ஒருவராக இருக்காங்க அப்படின்னு பிள்ளை சொல்லுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொன்னு பாருங்க, இஸ்மத் சன்னியாசி தூய துறவி, இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. பாருங்கப்பா, இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. வீரமாமுனிவர் வந்து வீரமாமுனிவர் வாழ்ந்துகிட்டு இருக்க காலத்துல திருச்சியை ஆண்ட மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்தா சாஹிப். அவங்க வந்து சந்திக்கிறதுக்காக வீரமாமுனிவர் வந்து 2 மாதத்துல உருது மொழியை கத்துக்கிட்டாங்களாம். அவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த அந்த சந்தா சாஹிப் மன்னர் வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு கொடுத்தாங்களாம். அந்த இஸ்மத் அப்படிங்கிற பொருள் வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற சொல்லு வந்து பாரசீக சொல்லாம்ப்பா, அதுக்கு வந்து தூய துறவி அப்படின்னு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒன்ஸ் நம்ம தெளிவா பார்த்துடலாம் வாங்க. வீரமாமுனிவர்கள் வந்து 1580 1747 அவங்க பிறப்பு அண்ட் இறப்பு. அவங்க இத்தாலி நாட்டுல பிறந்தாங்க. அவங்களோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டின் ஜோசப் பிஸ்கி. அவங்களோட 30வது வீரமாமுனிவர் 30வது அகவையில சமய திருப்பணியாற்ற வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அவங்க அறிந்திருந்த மொழிகள் வந்து ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம். தமிழின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு Tamil பற்றினால தம் பேரை தைரியநாதன் முதல்ல ஃபர்ஸ்ட் வீரமாமுனிவர் அவங்க பேரை தைரியநாதன் அப்படின்னு சூட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனித்தமிழா வேணும் அப்படிங்கிறதுக்காக வீரமாமுனிவர் அப்படின்னு சூட்டிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சூட்டின பேர் வந்து தைரியநாதர், அதுக்கப்புறமா வீரமாமுனிவர் தனித்தமிழா தாம் பேரை மாத்திக்கிறாங்க. Tamil பயின்றதோடு தெலுங்கு வடமொழியையும் அவங்க வந்து கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வீரமாமுனிவர்கள் வந்து தமிழ்ல முதன் முதல்ல சதுரகராதி என்னும் அகர முதலிய வந்து வெளியிட்டாங்க. தேம்பாவணிங்கிற கிறிஸ்தவ காப்பியத்தை வந்து இயற்றினாங்க. Tamil எழுத்துல வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் வந்து செஞ்சிருக்காங்க. தொன்னூல் விளக்கம்ங்கிற இலக்கண நூலு, கலம்பகம் அம்மானை அப்படிங்கிற சிற்றிலக்கியங்களும் பரமார்த்த குறுகதை அப்படிங்கிற நகைச்சுவை நூலையும் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுல ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து வீரமாமுனிவரை வந்து பாராட்டி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அது பாருங்க. தேம்பாவணி வந்து காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக இலங்குகிறது, சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது அப்படின்னு வீரமாமுனிவர் Tamil முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து சொல்றாங்க.
இவங்களுக்கு இஸ்மத் சன்னியாசி, தூய துறவி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் மன்னர் வந்து. அவங்க சந்தா சாஹிப் மன்னரை வந்து சந்திப்பதற்காக 2 மாசத்துல வந்து உருது மொழியை வந்து வீரமாமுனிவர் வந்து கத்துக்கிட்டாங்க. வீரமாமுனிவரோட எளிமையும் துறவையும் வந்து பார்த்து சந்தா சாஹிப் அவங்களுக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த இஸ்மத் சன்னியாசிங்கிற பாரசீக சொல்லுக்கு வந்து தூய துறவிங்கிறது பேராம். இவ்வளவுதான்ப்பா வீரமாமுனிவர்கள் பத்தி புக்ல இருக்கு. நீங்க இதை ரெஃபர் பண்ணாலே போதும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.